ஸோ இன்றைக்கி சூப்பராக ஒரு இந்த ஈஸியான மெத்தடில் தக்காளி செடி தான் வளர்க்க போகிறேன். ஸோ அதுக்கு வந்து நான் ஒரு சின்ன பேக் மாதிரி, ஒரு க்ரோ பேக் மாதிரி எடுத்துக்கிறேன். அதில் வந்து மண்ணை வந்து ஃபஸ்ட்டு ஈரமாக்கிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஈரமாக்கின மண்ணில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு தக்காளி நல்லா ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கிறேன். ஆக்சுவலாக தக்காளியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 இதில் மட்டும்தான் நல்லா சீடு அதிகமாக இருக்கும். மீதி உள்ள போர்ஷனில் சீடே இருக்காது. ஸோ அதை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க, அந்த மண்ணு கூட போட்டுக்கோங்க. அது ஒரு டீகம்போஸ் ஆகி ஒரு நேச்சுரல் உரமாகவே மாறிடும். ஸோ மீதி இருக்க அந்த சீடில் உள்ள தண்ணியில் ஓடி அதில் சீடும் இருக்கும். ஸோ நான் அதை அப்படி போட்டுட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் ட்ரையான மண் எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரையாக தான் இருக்கும். ரொம்ப லூஸாக இருக்கணும் அந்த மண். கீழே உள்ள மண்ணும் ரொம்ப லூஸாக ஆயிடணும். ரொம்ப கட்டியாக இறுகி போய் இருந்ததுன்னா நமக்கு ரூட்ஸ் வந்து ஒழுங்காக அந்த சீட் வந்து வளராது. ஸோ நீங்கள் இதுக்கு மேலே அப்படியே அதை நம்ம லூஸ் பண்ணி வச்சுருக்க ட்ரையான மண்ணை அப்படியே மேலே போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக, எந்த ப்ரெஷ்ஷோ எதுவுமே அதை கம்ப்ரஸ் பண்ணி வைக்கவே கூடாது. ரொம்ப லூஸாக அதுக்கு மேலே நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மண் போடணும். நிறைய லேயர் மண்ணும் போட்டுறாதீங்க. கொஞ்சம் ஒரு சின்ன லேயர் மட்டும் மண் போட்டால் போதும். எல்லாம் கவர் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அதில் மண் கொஞ்சம் கொஞ்சமாக போட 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 அது நல்லாவே நனைஞ்சிரும். வேறு இதில் குட்டி குட்டி கல் இருக்குல்ல, அதெல்லாம் எப்படி நான் எடுத்து எடுத்து வைக்கிறேனோ அதே மாதிரி குட்டி குட்டி கல்லாம் எடுத்துக்கோங்க. சிலது வந்து சீக்கிரம் தண்ணி பட்டோன்னு இதாயிரும், சிலது வந்து கல்லாகவே இருக்கும். ஸோ இப்போ இதில் வந்து தண்ணி தேங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றக்கூடாது. லைட்டாக ஜஸ்ட்டு ஒரு தொளி தொளிக்கணும். அதாவது எதனால் தொளிச்சு விடணும்னா கீழே ஏற்கனவே மண் ஈரமாக தான் இருக்கும்.
2 weeks later.
ஸோ ஒரு 2 வீக் அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லாவே நமக்கு க்ரோத் வந்துடும். நம்ம அந்த சென்டரில் தான் வச்சோம். பட் நம்ம சீட் தண்ணி ஊற்ற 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 வந்து பார்த்திங்கன்னா அந்த இதில் உள்ள சீடெலாம் அப்படியே அப்படி அங்கேருந்து அப்படி ட்ரான்ஸ்ஃபர் ஆகி ட்ரான்ஸ்ஃபர் ஆகி இந்த ஓரத்தில் வந்துடுச்சு. ஸோ மேக்ஸிமம் இந்த க்ரோ பேக்கில் ஒரு 3 செடிக்கு மேலே வைக்கக்கூடாது. அதை மாதிரி நீங்களும் பார்த்துக்கோங்க. வளரும்போது வளர விட்டுட்டு கொஞ்சம் ஸ்டெம் வந்து கொஞ்சம் பெருசாகும் போது நீங்கள் அதுலேருந்து எடுத்துடலாம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு செடி தான் அதில் வைக்க போகிறேன். ஸோ பார்த்திங்கன்னா எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருந்து. ஆக்சுவலாக இது ஒரு கரெக்டாக 3 வீக்ஸ் ஆச்சு வளர்கிறதுக்கு. கொஞ்சம் டைம் எடுக்கும். இதுவே நீங்கள் வந்து ரொம்ப காயான தக்காளி எடுத்துக்கிட்டிங்கன்னா வரதுக்கு ரொம்ப டைம் ஆகும். ஸோ அதனால் காயான தக்காளி எடுக்காதீங்க. கொஞ்சம் நல்லாவே ரைப்பான தக்காளி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்ச நாள் கழித்து பார்த்திங்கன்னா நமக்கு பூ ஸ்டேஜ் வரதை நான் உங்ககிட்ட காணிக்கிறேன்.
Days later.
பாருங்கள், இதுதான் நம்மளோட செடி. பாருங்கள் எவ்வளோ பெருசாக வந்துடுச்சு. இந்த மாதிரி நல்லா பெருசாக வந்த அப்புறம் தான் இந்த மாதிரி நிறைய பூ பூவாக இருக்குது பார்த்தீங்களா. மொதல் பூவிலே நம்மளுக்கு வராது. நிறைய பூ வந்து உதிர்ந்து உதிர்ந்து அதுக்கு ஒரு எபிலிட்டி வந்த அப்புறம் தான் நம்மளுக்கு அது நல்லாவே வளர ஆரம்பிக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டெம்மெல்லாம் பாருங்கள் எவ்வளோ ரொம்ப திண்ணமாக மாறிடுச்சுல. ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக அது பூ பூத்துருக்கு. ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்குல்ல. அது பார்க்க அவ்வளோ அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த பூ. நான் ஃபஸ்ட்டு உங்கள் இதில் ஒரு பிக்சர் காமிச்சேன். அந்த பிக்சர் பார்க்கவே உங்களுக்கு அழகாக தெரியும், சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பூ வந்து காஞ்சி காஞ்சி தான் இருக்கும். அழகாக இருந்துச்சு அந்த பூலாம் பார்க்குறதுக்கு, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு. அது அழகாக ஒரு எல்லோ கலர் பூ தான் பூக்கும். ஸோ இந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு வந்து என்ன ஆகும்னா நம்மளுக்கு வந்து காய் வந்து பழுக்க ஆரம்பிக்கும். ஸோ பார்த்திங்கன்னா இதுதான் நம்மளுக்கு செடி. ஒரு 1 மந்த்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு குட்டி காய் நம்மளுக்கு காய்ச்சிருக்கு. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, ஒரு குட்டி காய் காய்ச்சிருக்கு. ஒரு 1 மந்த் ஆகும், நல்லாவே 1 மந்த் கரெக்டாக ஆகும். ஏன்னா வந்து நம்மளுக்கு வந்து நம்ம இந்த சீடு வந்து சீடாகவே போடாமல், ட்ரை சீட்ஸ் போடாமல் ரொம்ப இதாக போடுறதுனால இதை நல்லா வெயிலில் வைக்கணும். ஒரு காய் வந்த அப்புறம் நல்லா வெயிலில் படுற மாதிரி வச்சுட்டிங்கன்னா நல்லாவே வந்துடும். பாருங்கள், இந்த அதில் ஒரு காய் தெரியுதா உங்களுக்கு தெரியுதா? ஒரு 3 நாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா காய் நல்லாவே பழுத்துரும். ஸோ கார்டனிங் எப்படி இருக்குது?